வணக்கம் அன்பர்களே. 108 நாட்கள் 108 பயிற்சி. இன்றைக்கி 16ஆம் நாள் பயிற்சி. இன்றைக்கி நான் பார்க்கக்கூடியது ஹரித்ரா கணபதி மந்திரம் எந்திரம். எந்திரமும் இருக்குது, மந்திரமும் இருக்குது, சரிங்களா? நிறைய வியூவர்ஸ் பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுத்தா இன்னும் நல்லாயிருக்கும். இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம கொடுக்கறதுக்கு காத்துட்ருக்கேன். எனக்கு கொஞ்சம் கோயில் வேலைகள் இருப்பதனால அதையும் பார்த்துட்டு நான் இந்த வேலையும் பார்த்துட்ருக்கோம். ரெண்டாவது மாந்திரிக கிளாஸ் தனியாக நம்ம எடுத்துகிட்ருக்கறனால அந்த வேலைக்கும் ப்ரிப்பேர் ஆக வேண்டியது இருக்குது, சரிங்களா? அது இல்லாமல் நம்ம தொழில் விஷயம், மை சம்மந்தமான விஷயங்கள், தொழில் வியாபாரம் சம்மந்தமான எந்திர விஷயங்கள், இதையும் நம்ம பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்குது. சில பேர் எல்லாமே கொடுத்துருக்கறனால அதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. சரி, இப்போ இந்த ஹரித்ர கணபதி, கணபதியில் நிறைய எண்ணற்ற கணபதிகள் இருக்காங்க. இந்த ஹரித்ர கணபதின்னு இருக்குது. இந்த கணபதியோட பலன் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருமண தடையை விளக்கக்கூடியது, வீட்டில் நல்ல சுபிட்சங்களை தரக்கூடியது. ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே திருமண தடையை இது பண்ணக்கூடியது. இந்த எந்திரம் பார்த்திங்கன்னா செப்பு தகட்டில் 6க்கு 6 செப்பு தகட்டில் எழுதிக்கலாம். எழுதி எந்திரத்துக்குன்னு சில முறைகள் இருக்குது. எந்திர சாப நிவர்த்தி பண்ணணும், எந்திர சுத்தி பண்ணணும், அப்புறம் பிராண பிரதிஷ்டை பண்ணணும். இந்த எந்திரத்துக்கு பிராண பிரதிஷ்டை பண்ணினா பிற்பாடு தான் அந்த எந்திரம் நல்லா முழுமையடையும், நல்லா வீரியமாக வேலை செய்யும். சும்மா வெறுமனமே எடுத்துகிட்டு எந்திரத்தை வாங்கிட்டு வந்து வரைஞ்சி வச்சுட்டு மந்திரத்தை படித்தோம்னா ஒன்றும் ஆகாது. எந்திரத்துக்கு சுத்தி அப்படின்னு பார்த்திங்கன்னா இளநீரை குளிப்பாட்டலாம், கடல் நீர், எந்த கடல் திருச்செந்தூர் எந்த கடல் நீர் வச்சுருந்தீங்கன்னா கடல் நீரில் குளிப்பாட்டலாம். காசி தீர்த்தங்கள் இருந்தாலும் ரொம்ப விசேஷம்தான். பால், பன்னீர், எலுமிச்சம்பழம் சாறு, விபூதி, இந்த மாதிரி இதில் எல்லாமே அபிஷேகங்கள் பண்ணி சுத்தி செஞ்சு எடுத்து வச்சுட்டு நல்லா நீட்டாக துணி தொடச்சிடணும். எந்திரத்தில் நல்லா தண்ணி இல்லாமல் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த எந்திரத்தை வரையணும். எந்திரம் வரைகிறதுக்குன்னு பார்த்திங்கன்னா இங்கு இல்லாமல் பேனா இருக்கும் இல்லையா, அந்த பேனாவை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதே போல் கவனமாக எந்திரம் எழுதணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா இது ஓட்டை விழுந்ததுன்னா போச்சு, வேஸ்ட்டு. நம்ம பயன்பட்ட கஷ்டமெல்லாம் பயனில்லாமல் போயிடும். ஸோ அதனால் ஓட்டை விழாமல் பார்த்துக்கணும், சரிங்களா?
எப்போதும் எந்திர கணபதி எந்திரங்கள் பார்த்திங்கன்னா நல்ல நாள். அது கணபதி எந்திரம் எழுதுறதுக்கு பார்த்திங்கன்னா நாள் வந்து வளர்பிறை சதுர்த்தி, பௌர்ணமி இந்த மாதிரி நாட்களில் எழுதுங்க. வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி நாட்களில் எழுதுங்க. சரிங்களா? மந்திரம் பார்த்திங்கன்னா ஓம் ஹும் கம் க்ளௌம் ஹரிதர கணபதையே வரவரத சர்வ ஜனமே ஹிருதயம் ஸ்தம்பய ஸ்தம்பய ஸ்வாஹா. மறுபடியும் சொல்கிறேன். ஓம் ஹும் கம் க்ளௌம் ஹரிதர கணபதையே வரவரத சர்வஜனம் ஹிருதயம் ஸ்தம்பய ஸ்தம்பய ஸ்வாஹா. இப்போ நீங்கள் இதே மந்திரத்தை தான் அந்த அருங்கோணம் வட்டம் போட்டு அந்த தாமரை இதழ்கள்லாம் வரைஞ்சி உள்ளே அந்த நான் சொன்ன மந்திரங்களை எழுதிக்கணும். கொஞ்சம் சொன்ன மந்திரங்களை எழுதி கவனமாக இது பண்ணிக்கிங்க. சரிங்களா? அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணுறது ரொம்ப விசேஷம். எந்திரங்களை பார்த்து பத்திரமா ஓட்டை விழாமல் பார்த்துக்குங்க. இதை வச்சு திருமண தடை, இப்போ பெண்களாக இருந்தால் மஞ்சளை பூஜையில் வச்சுட்டு அந்த மஞ்சளை எடுத்து நம்ம பூசிக்கலாம். முகத்தில் பூசிட்டு வந்தாலும் நமக்கு அந்த திருமண தோஷம் தடை இருந்தாலும் அந்த விலகிடும். ஆண்களாக இருந்தால் சந்தனம் வச்சு பண்ணுறது ரொம்ப விசேஷம். முடிஞ்ச அளவுக்கு இந்த சந்தனம் ஒரிஜினல் கிடச்சா நல்லது, வெள்ளை பயனற்றது. சரிங்களா? வெள்ளருக்கம் செடி இது இருந்துச்சுன்னா அந்த வெள்ளருக்கம் பூ போடுங்க. வெள்ளருக்கம் செடிக்கிட்ட இந்த எந்திரத்தை வச்சு பூஜை பண்ணிங்கனாலும் சிறப்பாக வேலை செய்யும். சரிங்களா? சரி, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரிங்களா? பைரவாசரணம்.